இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஒரு ஒரு சோசியல் மீடியாவிலையும் அவங்களுடைய அந்த கட்சி, ஹிந்தி இது மட்டும் தான் பேசிகிட்டு இருக்காங்க தவிர மற்றபடி உள்ளார என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு யாரும் பேசுறது கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு ஃபோர்ஜரின்னு சொன்னாக்க இந்த நூறு நாள் வேலை திட்டம், ஏழை எளிய மக்களுங்க அன்னன்னைக்கு வேலைக்கு போகிறவங்க, அவங்க வேறு வழியே கிடையாது, இதுதான் அவங்களுக்கு சோர்ஸு. அந்த நூறு நாள் வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து சம்பளம் வந்து ஒரு மூணு மாதமாக கொடுக்கல பழைய மதுக்கூரில். அதில் மதுக்கூர் ஒன்றியத்தில் அந்த பிடிஓ யூஸ்லெஸ்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே உள்ள அரசு அதிகாரிகள் ஒன்றும் ஆக்ஷன் எடுக்கிறது கிடையாது. அதே மாதிரி அந்த ஒன்றியத்தில் இருக்கிறவங்க வந்து சேர்மன், மாவட்டம், ஒன்றியம், அது மாதிரி தலை, அந்த இதெல்லாம் நிறையா விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்களும் வந்து இதில் இதெல்லாம் வந்து இன்வால்வ் வரும். ஏன்னா அவங்களுக்கு இதில் வந்து பாதிப்பு கிடையாது. ஏன்னா இப்போ அந்த பிடிஓட சம்பளத்தை கட் பண்ணோம்னாக்க அவருக்கு வந்து பல வர பல வகையில் பணம் வருது. ஏன்னு சொன்னால் அங்கிட்டு கான்ட்ராக்டர் அது இதுன்னு சொல்லி சைன் பண்ணுறதுனால பணம் வருது. அதனால் அவருக்கு மேனேஜ் கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, என்னோடய அட்வைஸ் என்னன்னு சொன்னால், அந்த மதுக்கூர் ஒன்றியத்தில் வேலை பார்க்குற அத்தனை அதிகாரிகளுடைய சம்பளத்தை வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஹோல்ட் பண்ணி வைக்கணும் அரசாங்கம். அப்போ தான் அவங்களோட வழி தெரியும். ஏன்னா ஏழை எளிய மக்களுடைய சம்பளத்தை வந்து கொடுக்காம அல்லோல் படுற அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து இது ஒரு படிப்பினையாக இருக்கும். இது உண்மையாகவே இது முடிஞ்சால் இது வந்து தலைமைச் செயலகத்துக்கு வந்து இதை ஃபார்வர்டு பண்ணணும். தஞ்சாவூர் மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கு தெரியப்படுத்தணும். ஆனால் இதை பற்றி தட்டி கேட்கறது ஒரே ஒரு ஆள் இருந்தார், ஏபி சந்திரன். அவர் இறந்து போனதுனால இப்போ வந்து இதை கேட்கறதுக்கு ஆள் இல்லாத ஒரு போயிட்டுருக்கு. இது உண்மையாகவே இதை அந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து எஸ்கலேட் பண்ணுங்கள்.